அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த ரெண்டு வெள்ளி செயின் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெள்ளி செயின் வந்து தாலி செயின் வந்து ரெடியாகி வந்திருக்கு. வெள்ளி ஃபார்மேட்டில் ரெடியாகி வந்திருக்கு. இதுக்கு மேலே three layer gold plated polish வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வெள்ளி செயினாக இருக்கிறப்ப, ஏன்னா பல கஸ்டமர் வந்து சில சந்தேகப்பட்டு கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்குறது வெள்ளின்னு எப்படிங்க நாங்கள் நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வெள்ளியில் வந்தால் தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரும்னு க சில கஸ்டமருக்கு தெரியுது, சில கஸ்டமருக்கு தெரியல. அதனால் வந்து three layer gold plated polish போடுறதுக்கு முன்னாடியே ரெண்டு செயின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே அந்த three layer gold plated polish போட போகிறோம். அது போட்ட வாட்டி அடுத்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொரு செயினுக்குமே three layer gold plated polish போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் வீடியோ ஒவ்வொன்றும் இந்த மாதிரி வெள்ளி ஃபார்மேட்டில் இருக்கிறப்ப வெள்ளி ஃபார்மேட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துட்டு தான் காட்டிட்டு தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் அந்த பாலிஷ் போடுறோம். இது வந்து ரிங் செயின், குண்டு செயின், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுனாலும் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கா வேணும்னாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். அப்பப்போ ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்கிறத நான் வந்து கம்யூனிட்டி அந்த ஸ்டேட்டஸில் உங்களுக்கு நான் போடுவேன். வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். கோல்டு ஜுவல்ஸ் எது வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கோல்டு ஜுவல்ஸ் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குறீங்கன்னா ஹால்மார்க் தங்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹால்மார்க் தங்கத்துக்கு வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான். ஸோ நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா கோல்டு ஜுவல்ஸும் ரெடியில் இருக்குது. இது வந்து இந்த வெள்ளி செயின் மூலிமா வெள்ளி செயின் நிறையா சேல் ஆகிறது, ஐ மீன் நிறைய பேர் கேட்கறதுனால அதை மட்டும் நாங்கள் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதாங்க. மற்றபடி கோல்டு ஜுவல்ஸ் தான் மெயினு. என்ன கோல்டு ஜுவல்ஸ் வாங்கினாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே சொல்கிறோம், செய்கூலி இல்லாமல் சேதாரத்தில் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது ரொம்ப நன்றி. வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதை வந்து three layer gold plated polish போட்டு இந்த ரெண்டு செயினையும் வந்த வாட்டி உங்களுக்கு மறுபடியும் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Thank you thank you.